வாழ்க வளமுடன். வேதாத்திரிய ஞானக்களஞ்சிய முக்கவி ஞான சுவை ஞானக்களஞ்சியம் ஒன்றில் பாடல் எண் 267. சமாதான முயற்சி எனும் தலைப்பின் கீழ் அமைந்த பாடல். ஓர் உலக ஆட்சியினை நிறுவி விட்டால் யுத்தமே நிரந்தரமாய் நின்று போம். ஓர் உலக ஆட்சியினை நிறுவிவிட்டால் யுத்தமே நிரந்தரமாய் நின்று போம். நாம் யார் என்ற கேள்விக்கு விடையை காணும் நற்றவத்தால், நாம் யார் என்ற கேள்விக்கு விடையை காணும் நற்றவத்தால் ஒழுக்கம் அருள் அன்பு ஓங்கும். ஒழுக்கம் அருள் அன்பு ஓங்கும். பார்முழுதும் அறியாமை ஏழ்மை போக்க, பார்முழுதும் அறியாமை ஏழ்மை போக்க பல அறிஞர் செல்வந்தர் இணைந்த வாழ்க்கை சீர்திருத்த சங்கத்தால், பல அறிஞர் செல்வந்தர் இணைந்த வாழ்க்கை சீர்திருத்த சங்கத்தால் மக்கட்கெங்கும் திட்டமிட்டு தொண்டாற்ற உலகம் உய்யும். மக்கட்கெங்கும் திட்டமிட்டு தொண்டாற்ற உலகம் உய்யும். நன்றி. வாழ்க வளமுடன்.